தமிழ் சினிமாவையே கலக்கி வருபவர் தான் இளைய தளபதி விஜய். இவர் நடிப்பில் வெளியாகும் திரைப்படங்கள் அத்தனையும் ஹிட் ஆகாவிட்டாலும் ரசிகர்கள் இவரை கொண்டாடியே வந்தார்கள். தற்போது அரசியலிலும் களமிறங்கியுள்ளார் நடிகர் விஜய். அதன்படி தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்து தமது உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு என்றே தனி செயலியையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். அதன் பின் கட்சி தொடர்பிலான பல்வேறு அதிரடி முடிவுகளை கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன் வைத்துள்ளார். மறுபக்கம் தளபதி விஜய் நடிப்பில் கோட் திரைப்படம் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகிறது. இது தொடர்பான அப்டேட்டுகளும் அடிக்கடி வெளியாகிக் கொண்டே உள்ளன. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்ப்பதாகவும் ஷூட்டிங்கில் இருந்த டைம் அட்லியுடன் குட்டி சண்டை போட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சி இடம்பெற்ற வேளையில் அவர் பல படத்தின் ஷூட்டிங் ஒன்றுக்காக இருந்தபோது 9 மணிக்கெல்லாம் கிளம்பிவிட வேண்டும் என்றும் பிக் பாஸ் பார்க்க வேண்டும் என்றும் கூறுவாராம். இவ்வாறு பலராலும் கொண்டாடப்படும் நடிகர் விஜய் சாதாரண மக்களைப் போலவே சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படும் பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்ப்பதும் அதற்காக குட்டி சண்டை போடுவதும் ரசிகர்களை நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது.